சேலம் எல்லை கடன்கள் மனவேதனைகள் கால் வரலாம். உன் கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். ஒரு காலத்தில் வீட்டுக்குள்ளே ஒரு பெண் தெய்வம் இருந்துச்சு. ஆனால் இப்போ அந்த பெண் தெய்வத்தினுடைய மறைவுகள் ஏற்பட்டு விட்டன. இப்போதைக்கு சிவத்துவமும் முருகனுடைய திருநாமமும் ஒலித்துக்கிட்டு இருக்கு. ஆனால் இப்போ ஒன்றரை ஆண்டுகளாக உன்னுடைய உடலில் உபாதையும் பொருள் நஷ்டமும் கடன்களும் மன வார்த்தையும் நடந்துக்கிட்டு இருக்கு. ஒரு பிள்ளையினுடைய மனதை பற்றி ஆராய்ந்து ஆராய்ந்து மனக்குழப்பமும் நிம்மதி கெட்ட நிலைமையும் நடக்கு. உண்மையா இல்லையா? கால் சொல்லலாம். முருகா, எதுக்கு முருகனை கூப்பிட்டேன்? எவங்கண்டா குடும்பத்தில் ரெண்டு கல்யாணம் முடிச்சது யாருப்பா?
உங்கள் தாத்தா
நீ தான். நான் முருகான்னு கூப்பிட்டதுக்கு அர்த்தம் இருக்கா இல்லையாப்பா? இருக்கா? இன்னொரு காலம் என்னப்பா வேணும் வேற உனக்கு?
வேலையே இல்லை சாமி.
கண்ணை முடிக்காப்பா, என்னையவே பிரார்த்தனை செய். இந்தாப்பா உனக்கு வருமானம் வரும், உன் குடும்பமும் ஒன்று சேரும், மன மகிழ்ச்சியாக இருக்கும். இந்தா சந்தோஷம். வயிறார சாப்பிட்டு போ. கையில்.